இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்கே வெள்ளிமேகம் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான கேரக்டர். வித்தியாசமான கேரக்டர்னு சொல்றத விட நம்ம என்னுடைய கேரியர்ல வித்தியாசமான கேரக்டர் ஒரு 4 பேர் பண்ணியிருக்கோம். அது படத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், வேற மாதிரி ஒரு அந்த சுச்சுவேஷன்ஸ் காமெடி அந்த படத்துல இருக்கும். 4 பேர் ஒரு தோணும், அதில் 4 ஒரு என்ன சொல்றது லைவாகவும் இருக்கும், ஃபைட்டும் பண்ணியிருக்கோம். 5 பேர், சாரி சார், 5 பேர் என் கூட இன்னொருத்தங்க இருக்காங்க, 5 பேர். டோட்டலாகவே இந்த சினிமா பொறுத்த வரைக்கும், ஒரு மலையாள சினிமா பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா, கதை வந்து அவங்க கதைக்களம் செலக்ட் பண்ணுறதும் சரி, வித்தியாசமான கதைக்களம் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த கதைக்களம் இப்போ தொடர்ந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மலையாள படம் எதுனாலும் இப்போ பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. என்ன எப்படி வித்தியாசமா என்ன பண்றாங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான உணர்வை தரும். சின்ன பட்ஜெட் மாதிரியே தெரியாது, ஏன்னா சின்ன பட்ஜெட்ல பெரிய உழைப்பு உழைச்சிருக்காங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும் பெரிய உழைப்பு. கேமராமேன் சார்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங். கேமராமேன் சார் tones அவர் வந்து அவ்வளோ உழைச்சிருக்காரு. அப்புறம் நம்ம director, supreme director Shine Chavakkadan sir, அவரும் டோட்டல் டீம், அந்த அசிஸ்டன்ட் டீமு எல்லாமே பார்த்தீங்கன்னா அது வந்து சின்ன படம்ன்ற மாதிரியே இல்லை. நம்ம சின்ன படம்னா ஒரு அசால்ட் இருக்கும், அந்த தியேட்டர்லாம் ஒரு அசால்ட்டாக சின்ன படம் தானே மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. நாங்கள் இந்த படத்தை ஒர்க் பண்ணுற பொறுத்த வரைக்கும் நாங்கள் 4 பேர், நான் சின்ராஸ், 5 பேர், 5 நான் சின்ராஸ், கொட்டாச்சி, அண்ணன் நடேசன், சுமி, அவங்க மலையாள ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவங்களாம் அவங்க ஒரு ஃபைட்டே பண்ணியிருக்காங்க, அந்தளவுக்கு நல்லா ஃபைட் பண்ணியிருக்காங்க அவங்க. இந்த டோட்டலாகவே நீங்கள் இவ்வளோ படங்கள் பார்த்துட்டு ஆக்ஷன் பிளாக் படங்கள் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஹாரர், ரொமான்ஸு, காமெடி அப்படின்றது வந்து வித்தியாசமாக இருக்கும். எங்களை முதல்ல அவர் செலக்ட் பண்ணது வித்தியாசமான சூழ்நிலையாக இருந்தது. நம்ம சின்ராசா எங்களெல்லாம் கூப்பிட்டப்பல, ஏன்னா நான் சின்ராஸ் கூப்பிடும்போது இந்த கேரக்டர் வந்து நான் ரொம்ப யோசிச்சேன். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப செலக்ட் பண்ணி படம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கேரக்டர் 4 பேர் எப்படி அப்படின்னு யோசிச்சேன். இல்லைடா நல்லா இருக்கும், வந்து பண்ணு, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாப்புல. ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் மலையாள சினிமா பண்ணணும் ஒரு தாகங்கள் இருக்குது. அந்த தாகங்கள் வந்து இந்த சினிமா மூலமாக தீர்வு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் எங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் நடிக்கும் போதெல்லாம் எங்களை வந்து அவ்வளோ பாராட்டுவாங்க. நாங்கள் ஸ்பாட்டில் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நல்ல அனுபவம் இந்த ஆர்கே வெள்ளி மேகம் இந்த படத்தில். கண்டிப்பாக நான் அகைன் அண்ட் அகைன் சொல்றது என்னன்னா, சின்ன படங்கள் வந்து நீங்கள் மக்கள் வந்து கண்டிப்பாக சேனல்ஸும் சரி மக்களும் சரி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இந்த சின்ன படம் வந்து பெரிய படமாகும். இப்போ நான் எங்கள் அப்பா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன படம் வந்து ஒரு மூச்சு விட டைம் இருந்துச்சு. ஒரு படம் வந்து ஓடி அது மவுத் டாக் வந்து அந்த படம் பெருசாக ஆகிற அளவுக்கு அது பெரிய ஒரு அந்த கேப் இருந்தது. இப்போ சின்ன படத்துக்கு ஒரு ஷோ தான், ஒரு ஷோ நல்லா இருக்குன்னு சொல்றதுக்குள்ள அந்த படம் தூக்கிடுவாங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தெரியறதுக்குள்ள, ஏன்னா தேட்டரில் ஆடியன்ஸ் வரமாட்டாங்க, தூக்கிடுவாங்க. அப்போ நீ அந்த மவுத் டாக்ன்றது ரொம்ப கஷ்டமா எனக்கு இருந்தது அந்த சின்ன படம் இந்த மாதிரி நேரத்தில். அதனால மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள்லாம் சின்ன படத்தை வந்து ஆதரவு கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த படம் வந்து தேட்டரில் 100% இந்த படம் தேட்டருக்கு வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணும். நான் அதான் திருப்பியும் சொன்ன மாதிரி தான் எங்கள் முன்னாடி சொல்லியிருந்தேன்.
சின்ன படங்களுக்கான தியேட்டர்ஸ் ஒரு 100 150 பேர் உட்கார மாதிரி தியேட்டர்ஸ் அப்படி வந்ததுன்னா அத்தனை சின்ன திரை தயாரிப்பாளர்கள்லாம் வாழ்வாங்க. சின்ன திரை நிறைய அந்த சின்ன பட்ஜெட்ல பண்ற ப்ரொடியூசர் வாழ்வாங்க, டைரக்டர் வாழ்வாங்க, நடிகர்கள் வாழ்வாங்க. ஏன்னா 100 150 பேர் 100 150 பேர் உட்காந்தாங்கன்னா டிக்கெட் வந்து 100 ரூபா 50 ரூபா, எல்லாருமே அந்த படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்த வந்து அகைன் அண்ட் அகைன் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஆக்சுவலாக ஜெயலலிதா அம்மா வந்து அந்த இது கொண்டு வந்தாங்க, சின்ன பட்ஜெட் படம், சின்ன தேட்டர்ஸ் வந்து ஒரு 50 தேட்டர்ஸ் கொண்டு வரணும்னாங்க. அப்படி 50 தேட்டர்ஸ் கொண்டு வரும்போது எல்லா படம் கிட்டத்தட்ட 1000 படம் 1000 1500 படம் வந்து வெளியே ரிலீஸ் ஆகாம இருக்கு. எல்லா தயாரிப்பாளர்களும் பாவம். என்னன்னா அவங்க சொத்தை விற்று அதை விற்று நம்ம கண் கூட தெரியும், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்றாங்க. அந்த படத்தை அவங்க ரிலீஸ் ஆக முடியாமலே போய் அது அப்படியே போய் அந்த கனவு, அது மாதிரி நடிகனோட கனவு நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பான், நல்ல படம் பண்ணியிருப்பான். இந்த படம் ரிலீஸ் ஆனால் நமக்கு ஒரு லைஃப் வந்துடும் நினைப்போம். ரிலீஸ் ஆகாது. அதுக்கு நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும்? வீட்டில் கேட்பாங்க, என்ன இந்த அடுத்த படம் ஜெயிச்சிருக்கீங்களா, அந்த படம் மட்டும் வரட்டும், நான் அப்படியே வந்துருவேன். அந்த படம் எப்போ வருது? அந்த படம் மாதிரி இது மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை வந்து சின்ன படங்கள் நிறைய நிறைய கதாபாத்திரங்கள் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணி கூட நிறைய படங்கள் வந்து வெளியே வராமல் போய் எவ்வளோ பேர் டெக்னீஷியன் சரி, நடிகர்கள் சரி, அந்த அவங்க வாழ்க்கை வந்து நம்ம ஓடிட்டே இருக்கும். ஓடி போய் நானே இப்போ ஓடி இப்படி திரும்பி பார்க்கும்போது 20 வருஷம் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிருக்கோம்னு பார்க்கணும். இன்னும் 20 வருஷம் நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஓடி இருக்கோம். என்ன இருக்குன்னு பார்க்க திரும்பி பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை, பிளைண்டா இருக்கு. அடுத்த கட்டம் சினிமாக்காரங்களை மாதிரி சினிமாக்காரர்களுக்கு வேற வேலையும் தெரியாது. வேற வேலையை போய் பொழைச்சிக்கலாம்னா அது தெரியாது. நாங்கள் சினிமா மட்டுமே நம்பி, எங்களை மாதிரி ஆளுங்க சினிமா மட்டுமே நம்பி ஏன் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் வந்து எல்லா நடிகர்களுக்கும் ஏன் ஹார்ட் அட்டாக் வருது, எல்லா பிரச்சனைகள் வருது காரணம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல ஓடுறாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய 100% உழைப்பை விட்டுறாங்க. இந்த டைரக்டரும் சரி, ஒவ்வொருத்தர் கனவு. அதாவது நான் ஒரு தாய் வந்து தன்னுடைய இதை வந்து அவங்க வந்து குழந்தை சுமக்கிறது வந்து ஒரு 10 மாசம் சுமக்கிறான். ஆனா ஒரு கலைஞன் வந்து வாழ்நாள் ஃபுல்லா சுமக்கிறான், தன்னுடைய கனவை சுமந்துட்டே போறான். ஒண்ணு சொல்லுவாங்க, பெண்ணின் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியணும். அது மாதிரி ஒரு கலைஞரோட மனசு கலைஞர் மட்டும்தான் தெரியும். வலி, அவனோட வலி வேதனை அவனு மட்டும் தெரியும். நீங்க வெளியே வந்து ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ போனோம்னா, என்னப்பா எதுவும் படம்லாம் பண்றதுல போல இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை போல இருக்கு அப்படின்வாங்க. அவங்க பார்க்கறது மெயின் ஆர்டிஸ்ட் விஜய் ஹீரோ அந்த மாதிரி ஹீரோஸ் படம் தான் பார்ப்பாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரியாது. அப்ப நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம படம் வந்து வந்திருக்கோம், தியேட்டருக்கு வந்திருக்கோம், அது அப்படியே காணாம போயிடும். பெரிய ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் அந்த படம் பார்க்க மாட்டாங்க, டெக்னீஷியன்ஸ் தேட்டருக்கு வர மாட்டாங்க, ஆடியன்ஸும் வர மாட்டாங்க. அப்போ நம்ம அந்த சின்ன படத்துக்கு போட்ட உழைப்பு காலம் எல்லாமே அப்படியே கரைஞ்சி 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 போடும். ஒன்று ரிலீஸ் ஆனா இப்படி ஒரு ப்ராப்ளம், நல்ல படம் வெளியே தெரிய மாட்டேங்குது, மக்களோட ரசனைக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதனால சின்ன படம் வந்து வாழணும்னா கண்டிப்பா சின்ன தியேட்டர்ஸ் கண்டிப்பா வரணும். அது கண்டிப்பா மு க ஸ்டாலின் ஐயா வந்து எவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்காங்க, சினிமா நல்லது பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி சின்ன தேட்டர்ஸ் ரொம்ப இப்போ நீங்க எவ்வளோ முன்னாடிலாம் வந்து சின்ன சின்ன தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள இருக்கிற வந்து சென்னை ஃபுல்லா இருக்கிற சின்ன ஸ்மால் ஸ்மால் இடத்தெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாத்தையும் பார்க் ஆக்குனாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், எல்லாமே மேக்ஸிமம் எல்லாத்தையும் பார்க் ஆக்குனாங்க. இது மாதிரி கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற சின்ன சின்ன இடங்கள், ஏரியாக்கள் இருக்கிற ஏரியால சின்ன தேட்டர் உருவாக்குங்க. அந்த சின்ன தேட்டரை உருவாக்கணும்னா அந்த சின்ன தேட்டர் மூலமா நிறைய நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும். இதுதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருடைய சார்பும் எங்களை மாதிரி வளர்ந்த ஒரு நடிகர்கள் எல்லாரும் சார்பும் கோரிக்கை வைக்கிறேன். ஸோ எல்லாருமே தேட்டர் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பேர் உழைப்பு வந்து தேட்டரில் படங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you so much.
வணக்கம். வெள்ளிமேகம், RK வெள்ளிமேகம். இது வந்து எனக்கு கிடைச்சதே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான். ஒரு நண்பர் வந்து இது மாதிரி ஒரு பூஜைக்கு போயிருந்தேன் ஒரு படம் அப்படின்னாரு. அது நம்பருக்கு நீ வேணா கேளு அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருந்தாரு. அது டைரக்டரோட நம்பர்னு கூட எனக்கு அப்போ தெரியாது. கால் பண்ணேன். சார் வணக்கம் சார், நான் வந்து விவேக் சின்ராசன் ஆர்டிஸ்ட்டு, நீங்கள் மலையாளத்துலேருந்து வந்து பண்ணுறதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு, உங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னாரு. சரின்னு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு பார்த்தா அவருக்கு எப்படி பிடிச்சி எது இதில் பார்த்தாருன்னு தெரியல. அவர் சொன்னார், சார் இது மேக்ஸிமம் மலையாளத்திலே எல்லாம் தமிழில் தான் வந்து செலக்ட் பண்ணோம், நான் எல்லா கேரக்டரும் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னாரு. சரி பாருங்க சார், எதாவது இருந்தால் பாருங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லுங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு கால், சார் வந்து ஒரு ஹீரோ கூட வர ஒரு 4 பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க, அது உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் 4 பேருமே ஒரு காமெடி ஆர்டிஸ்டா, 3 பேர் ஃபர்ஸ்ட் சொன்னார், அது ஒரு காமெடி ஆர்டிஸ்டா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அது 3 பேர் நீங்களே செலக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னாரு. அப்புறம் 4 பேர் ஆச்சு. அப்புறம் கேரளா போனோம்னா ஒரு கேர்ள் சிமின்னு ஒருத்தவங்க, ஒரு 5 பேர் சேர்ந்து இதுல வந்து ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர், ஃப்ரெண்டுன்னு இல்லை கதைக்குள்ள இருக்கும். இது வந்து கதை தான் ஹீரோ. ஏன்னா என்கிட்ட முழுசா 1 மணி நேரம் ஸ்கிரிப்ட் சொன்னாரு. அது கேட்டு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து இப்போ தமிழ் படம் 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கோம், விவேக் சார் கூட 60 70 படம் பண்ணியிருக்கோம். நிறைய சின்ன படங்கள், நிறைய சின்ன படங்கள்லாம் பண்ணி விவேக் சார் கூட இருக்கும்போது டிவியில் டக்கு டக்குன்னு வந்துடும். அந்த ட்ராக் போயிட்டு இருக்கும்போது அந்த சீசன் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சீசன் பார்த்தோம்னா தனியாக வந்து விவேக் சார் எங்களுக்கு பண்ண அட்வைஸே வந்து எல்லா கம்பெனி போங்க, எல்லாரையும் பாருங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி நாங்கள் முயற்சி பண்ணி, முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 படம் இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கோம். அப்போ வந்து மாதம் ஒரு படம், மாதம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். பட் ஒருத்தர் கூட ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தியேட்டர் நம்பி இருந்த காலம், தியேட்டருக்கு தான் போகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா தியேட்டருக்கு ஒரு ஷோ கிடைக்கும், நம்ம பார்க்கலாம்னு போறதுக்குள்ள தியேட்டர் விட்டு தூக்கிடுவாங்க. படமும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஓப்பனிங் எடுத்துட்டு வரதுக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, ஓடிடி தளம் நிறைய வந்துருச்சு. நல்ல படங்கள் தியேட்டருக்கோ மக்கள் பார்வைக்கு போறதுக்கு இன்னைக்கு நிறைய வசதிகள் வந்துருச்சு. அந்த மாதிரி நல்ல படங்கள்ல கண்டிப்பா இந்த RK வெள்ளிமேகம் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் கதை சொல்லும் போதே அந்த அந்த லைன் திரைக்கதை அவ்வளோ ஒரு அருமையா இருந்துச்சு. நான் பசங்கள்லாம் சொன்னேன், அதை இவங்ககிட்ட கூட சொன்னேன், மச்சான் இந்த மாதிரி ஒரு படம்டா கேட்டிருக்காரு, இவர் போட்டோ கூட அனுப்பிச்சார். என்ன ஆள் ஹைட் வெயிட்டா வில்லன்மா இருக்காரு. இல்லை சார் எல்லாமே காமெடியா இருக்கிறது ஒருத்தன் அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே சார் அப்படின்னு. சரி ஓகே வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அப்படிதான் இவன் செலக்ட் ஆனான். அப்புறம் கொட்டாச்சி போண்டாமணி கூப்பிட்டு இருந்தோம். அப்புறம் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அவன் வரல. கொட்டாச்சி நடேசன் இவங்கெல்லாம் போய் பண்ணியிருந்தோம். அங்கே ஒரு ஒரு குடும்பம் மாதிரி தான் அது. அதான் சொல்றேன், பயங்கரமா இருக்கும் அப்படிலாம் போய் பார்த்தா பயங்கரமாலாம் இருக்காது. ஆனா யதார்த்தமா பண்ணாங்க எல்லாமே ஒரு ஜாலியா. டேரக்டர்லாம் பார்த்தா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா. இப்போ நம்ம வந்து இங்கெல்லாம் அப்படியே சார் வணக்கம் சார் ரொம்ப பயந்துட்டு டேரக்டர் அந்த இதெல்லாம் இருக்கும். அங்கே அதெல்லாம் போனால் அதெல்லாம் அவர் கண்டிக்கவே இல்லை. ரொம்ப ஜாலியா ஃப்ரெண்ட்லியா அழகா பண்ணிட்டு சீன் சொல்லுவாரு. டயலாக் வந்து அவருக்கு மலயாளம் தான் இல்லையா, சுச்சுவேஷன் சொல்லுவாரு. அப்போ நான் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னா அப்படியே நீ இது பேசுறா, நீ இது பேசுறா, இது பேசுறா இப்படின்னு சொல்லி ஒரு அசம்பிள் பண்ணிப்போம். அசம்பிள் பண்ணி இதை பார்க்கும்போது பார்த்தா சின்ன கேரக்டரா இருந்தாலும் த்ரௌட்டாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், போஸ்டில் வர அளவுக்கு. ஆனால் கேரக்டர் பார்த்தா சிம்பிளாக தான் இருக்கும். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். நியாயமா இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தா பாலு மகேந்திரன் தான் நான் சொல்லுவேன். அவரை பேஸ் பண்ணா எப்படி ஒரு ஹீரோ இருப்பாரோ அப்படிதான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸ்டோரி கூட அவருக்கும் இதுக்கும் உள்ள ஒரு லிங்க் மாதிரி தான் இருக்கும் கதை. படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது நல்லா வெற்றி அடையணும். டெக்னீஷியன்ஸு நான் முக்கியமாக சொல்லணும். கேமராமேன் சார் ரொம்ப ஒரு அழகான க்யூட்டான கேமராமேன். அவரும் அழகாக இருப்பார், ஷார்ட்டும் அழகழகாக வைப்பார். அதே மாதிரி ஃபைட் மாஸ்டர் பார்க்கவே அப்படி நல்ல தக தக தகன்னு தங்கத்தில் ஒரு ஃபைட் மாஸ்டர் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருப்பார். ஆனால் டெரரா ஷார்ப்பாக வேஸ்ட்டாக எதுவுமே எடுக்க மாட்டார். ஷார்ப்பாக அப்படி ஷார்ட் வைப்பார். இதுல என்னன்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் சாங் நிறைய பண்ணியிருப்போம். தமிழ் படங்கள் பார்த்தா ஒரு குத்து சாங் இருக்கும், ஹீரோ ஃப்ரெண்டுங்களாம் ஆடி இருப்போம். ஃபைட்டு பெருசாக இருக்குமானா இருக்காது. இதுல வந்து எங்களுக்கு சாங் இல்லை, ஆனால் ஃபைட் இருக்கு. சரி ஓகே நம்ம எதிர்பார்த்தோம் நல்ல ஒரு ஃபைட் வருதுடா அப்படின்னு சொல்லி இருப்போம். ஒரே ஷாட்ல 5 பேருக்கும் அப்படியே வரும். அப்படியே ஒன்னா மிக்ஸ் ஆகி வரும். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொஸ்டின் சொல்றாங்க. எனக்கு ஒரு கொஸ்டின் நீங்களே எடுத்துக்காங்க. அப்படி புருஷன் மாதிரி வீரமா காலை தூக்கிட்டு அப்படி ஒத்தகலையும் நின்றுட்டு இருந்தேன். சூப்பர் அப்டேட் இருக்காங்க. சரி நிக்கிறேன், வருது இங்க இங்க இங்க. நானும் ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் 12 செகண்ட் நிக்க வட்ட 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 வட்டான்னு நடக்குது, நிக்கவே முடியல. கடைசியா வந்து கேமரா வரும்போது டப்புனு காலை வச்சிட்டேன். ஒரே ஷாட். அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது. அந்த ஷாட் அப்படி வச்சாரு. ஏன்னா நம்ம மனசுக்குள்ள வீரம் இருக்கும், அங்கே போய் நிற்கும் போது தெரியுது அதனுடைய வழி. அப்புறம் அதை மேனேஜ் பண்ணி எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்வன்ஸாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமாகவே இருக்கும். ஒரே ஷாட்ல ஒரு மாதிரி இருக்கும். அதை நம்ம சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டு அது சஸ்பென்ஸ் போயிடும். ஸோ இது எல்லாமே எங்கள் இயக்குனருக்கு தான் சேரும். சைனோ சவரக்காடு. எனக்கு வந்து அந்த சைனோங்கிறது மட்டும் தான் எனக்கு மைண்ட்ல பேரு எனக்கு ரொம்ப நாள் ஏறல. அதுக்கப்புறம் தான் டைப் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து வாங்க சார் போங்க சார் இப்படியே தானே சொல்லி பழக்கம். அதனால அந்த அவங்க பேரே ஷார்ட்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். பசங்க நம்ம தமிழ் பசங்க தான் ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்காங்க. அது மெயினாக வந்து விசித்திரன் அங்கே போய் தான் பார்த்தோம். நாங்கள் வந்து நாங்கள் தான் போகிறோம்னு பார்த்தா அங்கே எங்களுக்கு முன்னாலே 4 பேர் இருக்காங்க. அவங்க ஹீரோக்கள் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. விசித்திரனுக்கு ஒரு நல்ல இது. அந்த பிளே வந்து இவன் கூட ஃபீல் பண்ணான், நல்ல கேரக்டரா நல்ல இது அப்படின்னு சொன்னான். வருண்டா அப்படின்னு சொல்லி கூட இவனுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாம் ஒரு ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக சண்டையும் போட்டுக்கிட்டோம்.
ஒரு அதான் ஒரு 2 நாள் நடிச்சோம்னா 3 நாள் ரெஸ்ட் இருக்கும். அப்படி போயிட்டு போயிட்டு வந்து அப்படி இருந்தோம். ரொம்ப ஜாலியாகவும் நல்லாவும் இருந்தது. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் இயக்குனர் டைனோ சவரகாடு எங்களுடைய.
ஹலோ, இது மீட்டிங்.